அறம் செய விரும்பு. நற்பணிகளை, அதாவது தர்மங்கள் செய்ய விரும்புவாயாக. அறம் என்பது தர்மம். வறியோர்க்கு உணவளிப்பது தர்மம். உடுத்த துணி அளிப்பது தர்மம். இதனால் ஏழைகள் துன்பம் நீங்கும். நம் மனதில் இன்பம் பொங்கும். நம்மால் இயன்ற அளவு தர்மம் செய்ய வேண்டும். ஆறுவது சினம். கோபத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சினம் என்றால் கோபம். கோபம் நெருப்பு போன்றது. அது தன்னிடம் சேர்ந்த பொருளை சுடும், எரித்து அழிக்கும். அதுபோலத்தான் கோபமும் மன அமைதியை கெடுக்கும். அது தணிய வேண்டும். இயல்வது கரவேல். நம்மால் இயன்றதை, அதாவது முடிந்ததை செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மிடம் ஒருவர் உதவி என்று அணுகும் போது நாம் தவிர்க்காமல் நம்மால் இயன்ற அளவு உதவி செய்ய முயல வேண்டும். இதனால் நமக்கு என்ன பயன் என்று கருதாமல் இயன்ற அளவு உதவி செய்ய வேண்டும். ஈவது விலக்கேல். உதவுவதை, அதாவது உதவும் குணத்தை நிறுத்தாதே. தானம் செய்ய வேண்டும். அதுபோல் ஒருவர் இவருக்கு தானம் செய்ய முற்படும் போது நமக்கு அதில் உடன்பாடு இல்லை என்றாலும் அவர் தானம் செய்வதை தடுக்கக்கூடாது. உடையது விளம்பேல். நம்மிடம் உள்ள செல்வம் குறித்து தற்பெருமை பேசுதல் கூடாது. நம்மிடம் பெரும் செல்வம் இருக்குமானால் அதை மற்றவர் அறிய வேண்டும் என தற்பெருமை பேசுவோமானால் பிறர் நம்மை கேலி பேசுவர். எனவே நம்மிடம் உள்ள செல்வம் குறித்து தற்பெருமை பேசுதல் கூடாது. ஊக்கமது கைவிடேல். எக்காலத்திலும் மனம் தளரக்கூடாது. ஒரு செயலை தொடங்கிய பின் அதை முடிப்பதற்குள் இடையில் பல்வேறு தடைகள் ஏற்படலாம். அப்போது மனம் தளராமல் முயற்சியினை கைவிடாமல் அச்செயலை செய்து முடிக்கும் வரை ஆற்றல் கொள்ள வேண்டும். எண் எழுத்து இகழேல். கணிதத்திற்கு ஆதாரமான எண்ணையும் மொழிக்கு ஆதாரமான எழுத்தையும் இகழக்கூடாது. எண் என்றால் கணிதம், எழுத்து என்றால் கல்வி அறிவு ஆகும். இவை இரண்டும் நம் வாழ்வில் வளமைக்கு வழிகாட்டியாகும். இவற்றை கற்பதற்கு கடினம் என நினைத்து விட்டுவிடக்கூடாது. எனவே இவை இரண்டையும் இகழாது கற்றுயர வேண்டும். ஏற்பது இகழ்ச்சி. பிறரிடம் யாசிப்பது மிகவும் இழிவான செயல். சிலர் உழைத்து வாழாமல் பிறரிடம் சென்று யாசிக்கிறார்கள். அதன் மூலம் தங்கள் தேவைகளை நிறைவு செய்கின்றனர். இது மிக இழிவான செயல். உழைப்பே உயர்வு தரும். எனவே எவரிடமும் நாம் யாசகம் பெறுதல் கூடாது. ஐயம் இட்டு உண். வறியோர்க்கு அன்னமிட்டு பிறகு நாம் உண்ண வேண்டும். உடல் உழைப்பு செய்து பிழைக்க முடியாத குருடர் முடவர் ஆகியோருக்கு அன்னமிட்டு பிறகு நாம் உண்ண வேண்டும். அதுதான் செல்வம் உள்ளவர்க்கு அழகு. ஒப்புரவு ஒழுகு. உலக நெறிமுறைக்கு ஏற்றவாறு நடக்க வேண்டும். ஒப்புரவு என்றால் உதவி செய்தலாகும். பிறர்க்கு நன்மை தரும் செயல்களை செய்து நாம் வாழ வேண்டும்.